ஏன்பா இந்த இடம்லாம் என்னப்பா இப்படி காஞ்சி போயிருக்கு? இந்த மாதிரி மக்களோட வயிறும் காயாதா?
சரியா மழை பெய்யறதுனால அதெல்லாம் வளர்ச்சி போயிடுச்சு.
சரி, அடுத்த கூட்டத்துல இந்த இடத்துல ஒரு அணை கட்டுறதை பத்தி பேசுவோம்.
ஆ சரிங்க ஐயா.
வண்டி நிறுத்துப்பா, நிறுத்துப்பா.
ஏங்க ஐயா? வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம்பா. ஏன்ப்பா இந்த உச்சி வெயில வயசான காலத்துல இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க?
என்னதான் வயசானாலும் வயிறுன்னு ஒன்று இருக்குது இல்லையா? இந்த பண்ணையார் விட்டு ஆடு மாடுகளை மேய்ச்சா தான் ஒரு வேளை சோறு கிடைக்கும் ஐயா.
ஏப்பா இங்க வாப்பா. ஏப்பா நீங்களாம் பள்ளிக்கூடம் போக மாட்டீங்களா?
பள்ளிக்கூடம் போனால் யார் யார் சோறு போடுறது? இந்த ஆடு மாடுகளை மேய்ச்சா கூட சோறு நிற்குது, ஒரு வேளை சோறு கிடைக்கையா?
சரி, நாங்கள் பள்ளிக்கூடத்துல சோறு போடுறோம், நீங்கள் வரீங்களா?
ஐயா.
ஆ வணக்கம்மா. அந்த பிள்ளை விடுங்கம்மா. ஏம்மா மந்திரி வராருன்னு பிள்ளைக்கு கூட்டத்தில் சேர்க்க பிள்ளைக்கு ஒரு சோறு கூட போடாம கூட்டிட்டு வந்துட்டியா?
அப்படி இல்லையா.
சாப்பிட்டியா இல்லையா பாப்பா?
இல்லையா.
வணக்கம் ஐயா. ஆ எல்லாம் வணக்கம், உட்காருங்க. ஊருக்கு ஒரு உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளி, தொடக்க பள்ளின்னு ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம் திறந்தோம். ஆனால் இந்த பிள்ளைங்களாம் பள்ளிக்கூடத்துக்கு வர மாதிரி தெரில. எல்லாம் ஆடு மேய்க்கவும் மாடு மேய்க்கவும் கூலி வேலைக்குமா தான் போகிறாங்க. பேசாமல் நம்ம மதியானத்தில் சோறு போட்டவாச்சும் இந்த பிள்ளைங்களாம் பள்ளிக்கூடத்துக்கு வருவாங்களோ?
இது நல்ல யோசனையாக தான் இருக்கு. ஐயா, ஏற்கனவே கல்விக்காக 10 கோடி செலவு பண்ணியாச்சு. இனிமேல் மதியானம் சோறு போட்டால் இன்னும் செலவு ஆகுமே ஐயா.
செலவு தானே ஆகட்டும்.
பணம் பத்தலைன்னா மக்கள்கிட்ட வரி கேட்குற மாதிரி இருக்குமா ஐயா?
உங்களுக்கு இப்போ ஏதாவது பணத்தொகை வேணும்னா என்கிட்ட கேளுங்க. நான் என் மக்கள்கிட்ட மடியேந்தி பிச்சை எடுத்தாவது உங்களுக்கு அந்த பணத்தை வந்து நான் சேர்ப்பேன். என் பிள்ளைங்க படித்து பெரிய ஆளானா என் நாட்டை தானே காப்பாற்ற போகுது. ஏன் நாளைக்கே இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துறீங்க.
ஏய் தம்பி, இங்க வா. காமராஜர் ஏன் தான் இப்படி பண்றாங்க? ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம் திறந்தாங்க, மத்தியானம் சாப்பாடு போட்டாங்க. ஏன் தான் இந்த சீருடை கொடுத்தாங்க?
மேல் பள்ளமானவன் பறையமானவன் மேல் ஜாதி கீழ் ஜாதி இது எல்லாம் ஒன்றா பார்க்கறதுக்காக தான் எங்கள் ஐயா இது கொடுத்தாங்க.